ஸ்ரீ குருபியோ நமக. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நற்கர்மாக்கள் செய்வதால் சுகமே கிட்டும் என கிருஷ்ணர் கூறிய அறிவுரை. யுத்தம் செய், மோட்சம் கிட்டும். கெட்ட கர்மங்களை செய்பவர்களுக்கு சுகமில்லை. சாஸ்திரப்படி சாஸ்திரத்தில் கூறப்பட்ட நற்கர்மங்களை செய்பவனுக்கு எந்த பாவமும் வராது. அதற்கு அப்பாற்பட்ட கர்மங்களை செய்வதால் தான் பாவம் வரும். வர்ணாசிரம தர்மத்திற்கு உட்பட்டு கர்மங்களை செய்பவர்களுக்கும் எந்த பாவமும் நேராது. பழைய சட்டையை களைந்து புதிய சட்டையை அணிவது போன்றது பிறப்பு. சரீரம் மட்டுமே அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது. தர்மத்திற்கு உட்பட்ட காரியங்களை செய்வது கூட மோட்சத்திற்கு வழிவகுக்கும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் கடவுளின் பிரீத்திக்காக செய்ய வேண்டும். செய்யும் நற்செயல்களையும் கர்மாக்களையும் பகவானுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். நாம் இந்த பூமிக்கு வரும்போது நமக்கான வர்ணாசிரம தர்மமும் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. வர்ணாசிரம தர்மத்திற்கு உட்பட்ட யுத்தத்தை செய்து அதனால் உயிர் சேதம் ஏற்பட்டாலும் எந்த பாவமும் நேராது என கிருஷ்ணர் அறிவுரை பகர்ந்தார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வ.